இறையாற்றல் சூழ் நிலை கொள்ளும் ஏகனவன் சபைதனில் உயர் இறை உயிர்களது உயிர்த்தெழும் விழித்தெழும் ஏற்றங்கொண்ட இறை வேளையாய் விளங்கும் அற்புத சுப ஆதிகாலை நல்வேளை. எம் நிலையருள் தவம் காணும் சபை கணங்களின் இடையே எம் நிலைபோல் அருள் நிலை காணும் தவ நிலையது கொள்ளும் கணங்கள் அமர் நிலை சபைதனில் ஏற்றமிகு நற்தவம் காணும் சித்தனே சபை ஆசானே இந்நாழிகை பொழுதாசிகளை நித்திய ஆசியாய் வழங்கி மகிழ்கின்றோம் ஔவை. அருள் இறை கணங்களின் தவ கால நிலையது இதுவென்றுரைத்திருக்க அக்கணங்களின் நடுவே நற்கணங்களாய் தவம் ஏற்றும் சீடர்கள் யாவருக்கும் ஔவை நல்லாசிகள் வழங்குகின்றோம். தவம் எதுவெனில் அமர்நிலைகாண் தவம் முதலுயர் நிலையாய் கொண்டு அத்தவமது நீடித்திருக்கும் சூட்சமம் உள்ளுக்குள் பரவியிருக்க அந்நிலைகாணும் உயர் தவமே தவம் என்றுணர்த்துகின்றோம் ஔவை. அந்நிலைக்குள் ஆற்றும் நினைவிற்குள் தவம் குடிகொள்கின்றது என்றுரைக்கின்றோம் யாம். பரவி நிற்கும் இறை சூழல் பாடி நிற்கும் கணங்களின் அடிநிலை சூழ் தவ தலமதில் அது அமர் நிலை கொள்ளும் ஏற்றமிகு உயர் சபையாய் அமர்ந்தோரது தலமெல்லாம் சபையாய் உயர்ந்து நிற்க ஔவை நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம். இறை இரைச்சல் உயர்ந்திடும் வேளைதனில் அவ்விரைச்சல் நிலையோடு உட்கலந்திருக்கும் உயர் நிலை கொண்ட உயிர் சீடர்கள் யாவருக்குள்ளும் சூட்சம இறை நூல் உயிராய் அமர்ந்திருக்க அவ்வை நல்லாசிகள் வழங்கி மகிழ்ந்து உயர் சித்தனது சபைக்கும் சித்தனுயர் என்றெண்ணும் சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நல்லாசிகள் வழங்கி அருளி அருள் பகிர்வு நிலையதை காணும் தடமதில் ஆசிகளை பகிர்ந்து அமர்கின்றோம் யாம்.